கல்வி கற்றோம் என்ற கர்வத்தினால் இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா, கல்லாத பேரையெல்லாம் கல்வி பயில செய்து காண்பதில்தான் இன்பம் என் தோழா என்று கவி லக்ஷ்மணதாஸ் ஒரு பாடலில் அழகாக எழுதியிருப்பார். இது போல கல்வி கற்ற கர்வத்தினால் புலவர் ஒருவர் ஒரு முறை ஔவையாரை அணுகி தன்னுடைய கைப்பிடி நிறைய மண்ணை வைத்துக் கொண்டு இதில் என்ன இருக்கின்றது, இதை பற்றி ஒரு பாடல் பாட வேண்டும் என்று ஔவையாரிடம் கேட்டபோது ஔவையாரால் எழுதப்பட்ட பாடல்தான் கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலக அளவு என்று உற்ற கலைமடந்தை ஓதுகின்றால் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவிர் எறும்பும் தன் கையால் என்றான் என்று பாடி முடித்தாராம். அதாவது நான்முகனின் நாவில் பொருந்தி இருக்கக்கூடிய கலைக்கு தெய்வமாக விளங்கக்கூடிய கலைவாணியே கற்றது கைமண் அளவுதான் என்று இன்னமும் கற்றுக்கொண்டிருக்கின்றாளாம். ஆதலால் தேவையில்லாத வாதங்களை செய்து பந்தயமெல்லாம் கட்ட வேண்டாம், புலவரே எறும்பும் தன் கையால் என்றான் என்பதை கூறி அடக்கத்தோடு இருங்கள் என்று ஔவையார் அந்த புலவரை ஆற்றுப்படுத்தியதாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. நன்றி.